பெரியாரிடமிருந்து அண்ணாவினுடைய அரசியல் தொடங்குகிறது. அவன் ஏறக்குறைய நீதி கட்சியிலிருந்தே அவருடைய அரசியல் தொடங்குகிறது. திராவிடர் கழகத்தை பொறுத்தவரையில் திராவிடர் கழகம் என்ற பெயர் வருவதற்கே சேலத்தில் 1944ஆம் ஆண்டில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க மாநாட்டில்தான் திராவிடர் கழகம் என்ற பெயர் வருகிறது. அதுவே அண்ணாதுரை தீர்மானம் என்று தான் அதை சொல்லுவார்கள். பெரியாருக்கு அடுத்த இடம் திராவிடர் கழகத்தில் அண்ணாவுக்கு இருந்தது. அவர்தான் திராவிட இயக்கத்தின் தளபதி. பிறகு பெரியாரிடமிருந்து முரண்பட்டு அவர்கள் வெளியே வருகிறார்கள். 1949 செப்டம்பர் 18 ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் அவர்கள் தங்களுடைய கட்சியை மேடை போட்டு பிரகடனம் செய்கிறார்கள். அப்படி பார்த்தாலும் 1949 முதல் 67 வரை இடைப்பட்ட 18 ஆண்டுகள் இருக்கின்றன. 1952 தேர்தலை அவர்கள் சந்திக்கவில்லை. அது ஒரு முரண்பட்ட சந்தர்ப்பவாத கட்சி என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. 1952இல் நீங்கள் ஏன் தேர்தல் களத்தில் நிற்கவில்லை என்று கேட்டபொழுது, மதுரையில் என்று நினைக்கிறேன், மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம், பொதுக்குழுவோ செயற்குழுவோ அதில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள்.